ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. Japan இல் இப்பொழுது பரவி வருகின்ற புதிய Bacteria ஒன்றை பற்றி. இந்த Bacteria தசைகளை அரிக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது என்று சொல்லி சொல்லப்படுகின்ற ஒரு விடயம். இதை பற்றி விஞ்ஞானிகள் இப்பொழுது தீவிரமாக ஆராய்ந்து வருகின்றார்கள். அதே வேளையிலே இதில் இருக்கின்ற முக்கியமான விடயத்தை பொறுத்தவரையில் பல பேரும் இதில் பயப்படுவது போல இலங்கை மற்றும் இந்தியாவில் இந்த பாக்டீரியாவின் தாக்கம் இதுவரை உணரப்படவில்லை என்பதுதான் முக்கியமான விடயம். இந்த பாக்டீரியாவை பொறுத்தவரையில் S T S S என்று சொல்லி அழைக்கப்படுகின்றது. குறிப்பாக ஸ்ட்ரெப்டோகோக்கல் டாக்ஸிக் ஷாக் சிண்ட்ரம் என்று சொல்லப்படுகின்றது. இது இது உடலுக்கு ஒவ்வாத நச்சுத்தன்மை வாய்ந்த சில திரவங்களை இல்லாவிட்டால் திரவியங்களை எங்களுடைய ரத்தத்தில் பரவ செய்து உடல் உறுப்புகளை செயலிழக்க செய்கிறது. இதன் தாக்கம் உள்ளே பல பேர் சொல்வது போல தசையை அரிப்பது என்று சொல்லப்படுவதல்ல, தசையின் இயக்கங்களை கட்டுப்படுத்துவது, உடல் உறுப்பு இயக்கங்களை கட்டுப்படுத்துவது. மருத்துவ ரீதியாக இது S T S S என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. இதுவரைக்கும் இந்த மாதம் ஜூன் மாதத்தின் இரண்டாம் வாரம் வரைக்கும் இதுவரை ஆயிரம் பேர் உயிரிழந்திருப்பதாக இங்கே சொல்லப்படுகிறது. உடலில் பரவ ஆரம்பித்து இரண்டே நாட்களில் மனித உயிர்களை கொன்றுவிடக்கூடிய ஒரு ஆபத்தான விடயமாக இது பரவி வருகிறது. இந்த Bacteria தொற்று பற்றி பல பேர் பயந்து கொண்டு பல தகவல்களை வெளியிட்டு வருவதை பார்க்கிறேன். எனவேதான் இதை பற்றிய விளக்கம் ஒன்றை தர வேண்டும் என்று எனக்கு தெரிந்த நம்முடைய மருத்துவ நண்பர்கள் மூலமாக இந்த தகவல்களை கொண்டு வந்தேன். எனவே இதன் அடிப்படையில் இப்பொழுது அதிகாரப்பூர்வமான ஜப்பானிய உத்தியோகபூர்வமான தகவலின் அடிப்படையில் இப்பொழுது வெளியாகி இருக்கின்ற இந்த விடயத்தில் ஜூன் மாதத்தின் இரண்டாம் வாரம் வரை பதிவான இந்த இறப்பு வீதம் முப்பது வீதம் வரை பரவி இருக்கிறது. இதுவரைக்கும் இந்த கடந்த ஜனவரி முதல் மார்ச் மாதம் வரை எழுபத்தேழு பேர் இந்த தொற்றிலே உயிர் நீத்திருந்தார்கள். அதுக்கு பிறகு இப்போது தொள்ளாயிரம் பேருக்கு மேலே பாதிக்கப்படுகின்றார்கள். இந்த தீவிரமான Bacteria தொற்றானது மிக அரிதான ஒன்று. ஆனால் இது எவ்வாறு பரவுகிறது என்று சொன்னால் ஆழமான திசுக்கள் மற்றும் இரத்த ஓட்டத்தில் இந்த Bacteria பரவும் போது இந்த நோய் ஏற்படுகிறது. எனவே நோயாளிகளுக்கு ஆரம்பத்திலே காணப்படுகின்ற அறிகுறிகளை பொறுத்தவரையில் காய்ச்சல், தசை வலி, அதாவது தசைகளில் ஏற்படுகின்ற வலி, மசில் பெயின் என்று பொதுவாக சொல்லுவோமே அப்படியான விடயம், அதுபோல வாந்தி ஆகியவற்றால் பாதிக்கப்படுகின்றார்கள். பின்னர் இது இரத்த அழுத்தம், வீக்கம், உறுப்பு செயலிழப்பு போன்ற தீவிர பிரச்சனைகளை உடலில் ஏற்படுத்தக்கூடியது. ஏற்கனவே உடலில் தீராத நோய்களால் அவதிப்படுவோர், அதுபோல இந்த தொற்றா நோய்கள் காரணமாக அவதிப்படுவோருக்கு இதன் தாக்கங்கள் இன்னும் அதிகமாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. Japan என்பது தொழில்நுட்ப அடிப்படையிலும் மருத்துவ அடிப்படையிலும் வளர்ச்சி கண்ட நாடு. அந்த நாட்டில் இதற்கான சிகிச்சை முறைகள் இப்பொழுது வழங்கப்பட்டு வந்தாலும் உயிர் ஆபத்துகளை பொறுத்தவரையில் பத்து பேரில் இந்த தொற்று, இந்த Bacteria தொற்று ஏற்படுகின்ற பத்து பேரில் மூவருக்கு இது மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆபத்தை விளைவிக்கும் என்று கருதப்படுகிறது. ஆனால் இப்போதைக்கு நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய முக்கியமான விடயம், இதை பற்றி இப்போதைக்கு இலங்கை மற்றும் இந்தியாவில் உள்ளவர்கள் பயங்கொள்ள வேண்டிய தேவை கிடையாது. அதுபோல மேலே தேயத்தில் இதை பற்றி பார்த்துக் கொண்டிருப்போர் Japan ஐ தாண்டி இந்த நோய் இன்னும் பல இடங்களில் பரவியதாக சொல்லப்படவில்லை. இதேவேளையிலே Japan அரசாங்கம் இப்போது எடுத்து வருகின்ற சில நடவடிக்கைகளில் குறிப்பாக கோவிட் நைன்டீன் தொற்றினை கட்டுப்படுத்த கையாண்ட வழிமுறைகளை இதற்கும் கையாளலாம். காரணம், மனிதரிலிருந்து மனிதர்களுக்கு தொற்றி வருகிறது என்று சொல்லப்படுகிறது. எனவே இதன் அடிப்படையில் அப்படியான தனிமைப்படுத்தல் மூலமாக இதற்கு ஒரு தீர்வை காணலாம் என்று இப்போது Japan அரசாங்கம் முடிவெடுத்திருப்பதாக தெரிகிறது. ஆனாலும் இதுவரைக்கும் பெரும்பாலானவர்களுக்கு எப்படி இந்த தொற்று ஏற்பட்டது என்பது குறித்து தெளிவான தகவல்கள் இல்லை என்று ஜப்பானிய மருத்துவர்கள் குறிப்பிடுகின்றார்கள்.
குறிப்பாக வயதானவர்கள், திறந்த காயம் ஏற்பட்டவர்கள், தீரா நோய்களினால் பாதிக்கப்பட்டவர்கள், சமீபத்தில் அறுவை சிகிச்சை செய்து கொண்டவர்கள் ஆகியோருக்கு தான் இந்த நோய்கள் அதிகமாக ஏற்படுவதாக சொல்லப்படுகிறது. எனவே உடலில் திறந்த காயங்கள் ஏற்படும் போது அவதானமாக இருக்குமாறு எச்சரித்திருக்கிறார்கள். இப்போதைக்கு நாங்கள் பயங்கொள்ளவோ எங்களுக்கு வருகின்ற வாட்ஸ்அப் போர்வர்டை வைத்துக்கொண்டு எங்களுக்கும் இந்த எஸ்டிஎஸ்எஸ் வந்துவிட்டதோ என்று சொல்லி அச்சம் கொள்ள வேண்டிய தேவையே கிடையாது என்பதைத்தான் ஆரம்பத்தில் எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லி வைக்கிறேன். இதுதான் இப்போதைக்கு நாங்கள் சொல்லக்கூடிய விடயம். உங்களது மருத்துவ நண்பர்கள் யாராவது இருந்தால், தெரிந்த மருத்துவர்கள் இருந்தால் இது பற்றிய தேவை தேவையான சரியான விளக்கங்களை, தெளிவான விளக்கங்களை தெரிந்து கொள்ளுங்கள்.